வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க ஐயா. வணக்கம்.
எப்பவுமே கம்பீரமாவே இருக்கீங்க. எவ்வளவு ஐயா வயசு உங்களுக்கு?
65ங்க.
யாருமே வயசு சொல்ல மாட்டாங்க. மனசு எடுத்தோடனே உங்க வயசு என்னன்னா 65 அப்படின்ட்டாரு.
65ங்க.
65 மாதிரி தெரியுது.
65 தான் இருக்குது.
அந்த போல்ட்னஸ், அந்த ஸ்பீச் பாருங்க, பயங்கரமா இருக்கு.
ஆமாம்,
ஐயா, நான் உங்ககிட்ட கேள்விப்பட்டு தான் வந்தேன். இந்த தைராய்டு எத்தனை வருஷம் இருந்தாலும் சரி, ஹைப்போ ஹைப்பர் தைராய்டு எத்தனை வருஷம் இருந்தாலும் சரி, 3 மாசத்துல அதை வந்து சரி பண்ண முடியும்னு சொல்றீங்க.
சொல்லுங்கய்யா.
ஒரு சந்தேகத்தோட இந்த கேள்வி வைக்கிறேன்.
ஆமாங்க ஐயா.
இது எந்த வகையில சாத்தியம்? அதுல என்னென்ன மருந்துகள் இருக்கு? ஹைப்போ ஹைப்பர் ரெண்டு தைராய்டு இருக்கு, அது எப்படி பேலன்ஸ் பண்ண முடியும்?
ஆமாங்க.
எப்படி சரி பண்ண முடியும்? எவ்வளவு பேருக்கு கொடுத்துருக்கீங்க?
அதாவதுங்க ஐயா, தைராய்டில் ரெண்டு வகை. தமிழில் சொல்லணும்னா மிகு தைராய்டு ஒன்று, குறை தைராய்டு ஒன்று.
ஆமா
ஹைப்பர் தைராய்டுன்னு ஹைப்போ தைராய்டு இருக்குது.
ஆமா.
ஹைப்பர் தைராய்டுங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக, அதாவது ஹார்மோன்ஸ்கள் அதிகமாக சுரக்கிறது.
ம்
ஹைப்போ தைராய்டுங்கிறது ஹார்மோன்ஸ்கள் அதிகமாக குறைவாக சுரக்கிறது.
ம்
இந்த ஹார்மோன்ஸுகள் அதிகமாக சுரக்கும் போது என்ன ஆகும் தெரியுங்களா? இதில் இந்த லேடிஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, பெண்களுக்குன்னா மாதாவிடாய் ஆகும். அதாவது மாதவிடாய் தாமதமாகும். கண்கள் வந்து கொஞ்சம் முட்டை முட்டை கண்ணாகும். தாடை எலும்புகள் வளர்ச்சிகள் கொஞ்சம் குன்றி போகும். முடி உதிரும். இது மாதிரி உடல் பெருக்கும், வெயிட்டு கூடும். இது மாதிரி இருந்துட்டு உங்களுக்கு பெரிய தொல்லையாக இருக்குது. இந்த தைராய்டுங்கனால உங்களுக்கு இந்த உறுப்புகளெல்லாம் பாதித்து உடல்நிலைகள் மாற்றமாகி கோபம் வரும். இது மாதிரி டென்ஷனாக இருக்கும், பயங்கர படுத்துக்கலாம்னே ஒரு சோர்வு இருக்கும். இது எல்லாமே தைராய்டுங்களால் வரக்கூடியதுதான். இதில் அற்புதமான மூலிகை தான் எங்கள் அனுபவ மூலிகை. இதில் இந்த மூலிகைகள் பார்த்தீங்கன்னா சுக்கு, மிளகு, திப்பிலி அது மாதிரி போட்டுட்டுங்க.
ம் ம்
திரிபலா, திரிகடுகு, இது மாதிரி சில மூலிகை சரக்குகளெல்லாம் சேர்த்துறோம்.
ம்
சேர்த்து உங்களுக்கு பக்குவமாக செஞ்சு வச்சுருக்கிறோம். இதை மட்டும் காலை இரவு சாப்பாட்டுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி 2 கிராம் லேசான வெந்நீரில் கலந்து குடிச்சுக்குங்க. அவ்வளோதான். குடிச்சிட்டு இதை பத்தியம் என்னென்னா கூலிங் ஆகாது, அது மாதிரி இனிப்புகள் ஆகாது, அசைவம் ஆகாது,
அதாவது அசைவ உணவு சாப்பிடக்கூடாது, குளிர்ச்சியான உணவுகள் சாப்பிடக்கூடாது, இனிப்பான உணவுகள் சாப்பிடக்கூடாது.
இனிப்புகள் ஆகாது, சாப்பிடக்கூடாதுங்க. பால் பொருட்கள் வேண்டாம்.
ம்
3 மாதத்துக்கு மட்டும் விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் என்ன அலோபதி மாத்திரை எடுக்கிறீங்களோ 150 mg இருந்தாலும் சரி, 100 mg இருந்தாலும் சரி கூட எடுத்துக்கோங்க. முதல் மாதம் மட்டும் சாப்பிட்டுட்டு போய் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்கு.
ம்
அந்த மாதம் நீங்கள் அலோபதி மாத்திரை பாதி போட்டுங்க.
ம் அவங்க மருத்துவர் ஆலோசனைப்படி பண்ணிக்கலாம்.
ஆலோசனைப்படியே பண்ணுங்கள். நீங்கள் இது வேண்டாம்.
ம்
அடுத்த மாதம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ரெக்கவர் ஆகிருக்கு.
ம்
கிட்டத்தட்ட TSHங்கிறது வந்து 5, 6 வந்திருக்கு.
ம்
அப்போ வரும்போது என்ன, மூணாவது மாதம் போது நம்மளது மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு விதிவிலக்கு இருக்கிறவங்க மூணாவது மாதம் சேர்ந்து எடுத்துக்கலாம். நாலாவது மாதம் விடுதலை ஆயிரும்.
ம்
நீங்கள் TSH normal நிலைக்கு வந்துடும்.
ம்
இதனால் உங்களுடைய உபத்திரங்கள், அதாவது மென்சஸ் ஆக இருக்கிறது, வயிற்றுப்போக்கு இருக்கிறது, மலக்கட்டு இருக்கிறது, சோர்வு இருக்கிறது, HP குறைவாக இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு நார்மல் ஆயிக்கு.
நோயாளி நல்லா இருக்கலாம். நிறைய பேர் நல்லா இருக்கிறாங்க, நிறைய பேர் சந்தோஷமாகவும் இருக்கிறாங்க.
ஓ,
இது என்னுடைய மருத்துவர்கள் வாங்கி எல்லாரும் எல்லா பக்கம் கொடுத்துட்ருக்குறாங்க. அவங்களுக்கும் நல்ல ரிசல்ட்டு, அவங்க நல்லா இருக்கிறாங்க.
இப்போ உங்களுடைய மருத்துவ சார்ந்த அந்த குழுவில் எவ்வளோ பேருக்கு இந்த மருந்தை வந்து நீங்கள் மருத்துவர்களுக்கு கொடுத்துருப்பீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 20, 25, 25, 30 டாக்டர்களுக்கு கொடுக்குறாங்க.
கொடுக்குறீங்க, அதுக்கு மேலே கொடுக்க முடியல உங்களால்.
அது நம்மளால் முடியாதுங்க. ஏன்னா சும்மா தயார் பண்ண முடியாது. எல்லா ஹெர்பல்ஸை பொறுக்கிட்டு வந்து எல்லாமே இப்போ மழை காலம் குறைஞ்சிருச்சுங்க. இதெல்லாம் கொண்டு வந்து சேர்த்து அரைச்சி கொடுக்க முடியும். லம்பெல்லாம் பெருசாக வியாபாரம் பண்ணுற மாதிரிலாம் பண்ண முடியாது.
ம்
சக்திக்குள்ள அளவுக்கு நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம்.
ம்
நல்லா இருக்கிறேன். அதாவது மக்கள் நல்லா இருக்கணும், குறைவான செலவில் நிறைவான வாழ்க்கையும் நல்லா இருக்கணும். அவங்க அங்கே சம்பாதிக்கிறது அவங்களே சாப்பிடணும். இப்போ எனக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நாங்கள் இது பண்ணுறோம்.
ஓ ஆ ஆ ஆ
ஏன்னா இன்றைக்கி பொருளாதார நெருக்கடி நிறைய, சம்பாதிக்கிறது பூரா டாக்டருக்கே கொடுத்துட்டு அவங்க எங்கே சாப்பிட போகிறாங்க?
உண்மைதான்.
அதனால் குறைவான மருத்துவம், எளிமையான மருத்துவம், குறைவான செலவு, விடுபடலாம். நீங்கள் காலம் பூரா அந்த மாத்திரை எடுத்துகிட்டு எங்கிட்ட நீ வந்துட்டு இருக்க வேண்டிய, நான் யாரையும் அப்படி தான் சொல்வேன், நீண்ட நாள் நம்மக்கிட்ட வரக்கூடாது, நான் சொல்கிறபடி கேட்டுட்டு மருந்து சாப்பிட்டுக்க நீ வர வேண்டாம் அப்படின்னு அனுப்புறது எங்களுடைய முறை.
ம்
என்னுடைய மருத்துவர்களுக்கும் அதை தான் சொல்லி கொடுத்துட்ருக்குறேன்.
ம் ம் ம்
எல்லோரும் நல்லா இருக்கிறாங்க. நிச்சயமாக உங்களுக்கு அது சாட்டிஸ்ஃபை ஆகும், உங்களுக்கு குணமாகும்.
சூப்பருங்க ஐயா. ஐயா, இப்போ இந்த தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க நிறைய பேர் குணப்படுத்திருப்பீங்கல்ல, அதில் ஒருத்தரை எக்ஸாம்பிளாக சொல்லுங்களேன்.
ஆமாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பேர் சொல்லக்கூடியது, அவங்க காவல் நிலையத்தில் பணிபுரிஞ்சுட்டு இருக்கிறாங்க.
பேர் சொல்ல வேண்டாம். இப்போ இப்போ இப்போ
தாடையெல்லாம் வீங்கிட்டு இப்போ பணியில் தான் இருக்கிறாங்க. அன்றைக்கி பணியில் இருக்கிறாங்க.
காவல்துறையில் பணிபுரி.
அவங்க பேர் சொல்ல வேண்டியதில்லை, ஆனால் பக்கத்தில் இருக்கிறவங்க தான் வந்து டாக்டர் ஆப்ரேஷனே பண்ணி ஆகணும், காதுகள்லாம் அடைக்குது, டைஜஷன் ஆகலை, பிரச்சனை இருக்குது, மாதாவிடை தள்ளி போகுது, உடல் எடை கூறுது, என்னால் முடியலிங்க அப்படின்ட்டு வந்திருந்தாருங்க.
வேண்டாம் வேண்டாம்.
அவங்களுக்கு நான் மருந்து கொடுத்துட்டு விளக்கமெல்லாம் சொல்லி கொடுத்து சரின்னு சொல்லி போட்டாங்க. ஒவ்வொரு மாதம் எடுத்து போட்டு 3வது மாதம் அருமையாக ரெக்கவரி, ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டாங்க. மறுபடியும் அவங்க இன்னும் 3 மாதம் கழித்து நீங்கள் எடுத்து பாருங்கன்னு சொன்னால் மறுபடியும் பின்னாடி 3 மாதம் எடுத்து பார்த்தாங்க, அவங்களுக்கு அந்த தைராய்டு இல்லை. ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு அவங்க சொல்லி எடுத்து மறுபடியும் நிறைய பேர் வர்றாங்க.
ம்
அவங்களுக்கெல்லாம் கொடுக்குறேன். எனக்கு ஒரு ஆத்ம திருப்தின்னு வச்சுக்கோங்க இதில். அதாவது வைத்தியம் பண்ணி வாங்குறத விட
என்னடா உலகத்துல கொண்டு போக போறேன், எதையும் கொண்டு வரல, எதையும் கொண்டு வரல.
ஆமாம், ஒன்றும் கிடையாதுங்க. ஆமாம், நல்ல பேருங்க.
லாஸ்ட்ல போகும்போது அந்த அருணா கயிறு, அந்த அருணா கயிறையும் இழுத்து போட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டு தான் போறோம்.
ஆமாம், போகலாம்.
இருக்கிற வரையும் 4 பேருக்கு நல்லது செஞ்சுட்டு, 4 பேரோட நிம்மதியா இருந்துட்டு, 4 பேர் நல்லது செஞ்சுட்டு போகும்போது புண்ணியத்தை செய்துட்டு போனா அந்த சொர்க்கத்துக்கு போகலாம், சொர்க்கத்துக்கு போகலாம் இல்லையா?
ஆமாம், போதுங்க ஐயா. வேற ஒன்றும் உண்மையில் நிலவரம் அதுதானுங்க ஐயா.
அதுதான் இல்லையா?
அதுதான், வேறு சந்தோஷமே கிடையாது.
ரொம்ப ரொம்ப யதார்த்தமான மனுஷனாகிறாரு, என்ன மாதிரியே இருக்கிறாரு.
ஆமாம், என்ன
அதாவது சொல்ல போனா என்ன பார்த்த மாதிரியே இருக்கு, அவ்வளவுதான். எதையும் கொண்டு வரல, எதையும் கொண்டு போல, போடா.
ஒன்றும் இல்லைங்கய்யா.
இது போகும்போது ஒரு நாடக மேடை.
அதான் இறப்பது உறுதி.
ஓ,
அந்த இறந்த பின்னாடி 10 பேர் கண்ணில் உண்மையான கண்ணீர் வரணும்.
கண்ணீர் வரணும், அதுதான்
ஒரு மனகிராசம் போயிட்டானே அப்படிங்கிற அது இருந்த போதும், வேறு ஒன்றுமே தேவையில்லை இந்த உலகத்தில்.
அதுதான். இருக்கும்போது அந்த அருமை தெரியாது, இல்லாத போது நம்ம வச்சு ஃபீல் பண்ணுவாங்கல்ல, அது அப்படின்ற ஒரு பொக்கிஷம் சேர்த்துக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், அது இருக்கட்டுங்க. புண்ணியம் தேடுவோம் அப்படிங்கிறது தான்.
ஓ, ஓகே ஓகே, ஒரு வெரி வெரி கிரேட்டுங்கய்யா.
ஆமாங்க.
ஏன்னா நீங்கள் அங்கே எழுதிருக்கீங்க, மருந்து, அதாவது மருத்துவர் மருந்து கொடுக்கிறார், ஆனா இறைவன் தான் குணப்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போட்டிருக்கீங்க.
மருந்தடிக்கிறார். ஆமாம்,
நான் வந்த உடனே பார்த்த உடனே எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி தான். என்ன நேயர்களே, ஒரு ஆத்ம திருப்தியோட ஒரு மகிழ்ச்சியோட ஒரு செய்தி என்னன்னா, உங்களுக்கு எத்தனை வருஷம் தைராய்டு இருந்தாலும் சரி, எவ்வளவு இடத்துல நீங்க மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டிருந்தாலும் சரி, அதுக்கான சிகிச்சைகள் எடுத்திருந்தாலும் சரி, ஒருவேளை அதனால சைடு எஃபெக்ட் நிறைய இருந்தாலும் சரி, அதாவது தைராய்டுனால சைடு எஃபெக்ட் நிறைய இருந்தாலும் சரி, நீங்க எடுக்கிற மருந்து மாத்திரைகளோட மருத்துவர் சொல்ற ஆலோசனையோட அந்த மருந்துகளை எடுத்துக்கோங்க.
ஆமாங்க ஐயா. என்னதான் இருந்தாலும் சரி எடுத்துங்க,
ஐயா சொல்ற இந்த மருந்துகளையும் நீங்க தொடர்ந்து ஒரு 3 மாசம் 3 மாசம்
கூட எடுத்துக்கங்க. 3 மாதம் போது இருக்குங்கய்யா. ஒவ்வொரு மாதம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, டெஸ்ட் எடுத்துக்கங்க.
ஓகே ஓகே ஓகே
3 மாதம், ஒரு மாதம் சாப்பிட்டு டெஸ்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது ரிசல்ட் வரும்.
ம்
அது ஒவ்வொரு மாதம் ரிசல்ட்டு.
ஓகே ஓகே ஒரு மாசம் எடுத்து பாருங்க, ரிசல்ட் எடுத்து பாருங்க.
ஆமாங்க.
அதுல உங்களுக்கு தைராய்டு நல்லா குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாக்க நீங்க மருத்துவ ஆலோசனைப்படி அந்த மருந்துகளை குறைச்சிக்கோங்க. இதை விட வேற என்னங்க வேணும்? வெளிப்படையா பேசுற மனுஷன், வெள்ளந்தேன மனுஷன். கண்டிப்பா நீங்க நிச்சயமா வாங்கி அந்த மருந்துகளை பயன்படுத்தலான்றதான் என்னுடைய அனுமானமும் கூட. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கங்க ஐயா, வணக்கம்.